Ezekiel இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். நீ தானியேலை பார்க்கிலும் ஞானவான், ரகசியமானதொன்றும் உனக்கு மறைபொருள் அல்ல. அஞ்சாம் வசனம், உன் வியாபாரத்தினாலும் உன் மகா ஞானத்தினாலும் உன் பொருளை பெருக பண்ணினாய், உன் இருதயம் உன் செல்வத்தினால் மேட்டிமையாயிற்று. உன் இருதயம் உன் செல்வத்தினால் மேட்டிமையாயிற்று. ஞானவான்னு போட்டிருக்கு. இது தீருவினுடைய தலைவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷீக தலைவன், ஹியூமன் லீடர்ஸ். தானியேலை பார்க்கிலும் ஞானவான். அவ்வளோ ஞானம் இருந்தாலும் மேட்டிமை வந்துச்சு. எதை பத்தி மேட்டிமை வந்துச்சு? செல்வத்தினால் மேட்டிமை ஆயிற்று. அதனால தாழ்மை இல்லாம ஞானம் வராதுன்னு, தாழ்ந்த சிந்தை உள்ளவனிடத்தில் ஞானம் உண்டு அப்படின்னு நீதிமொழிகள்ல படிக்கிறோம். இப்ப தானியேலை விட ஞானவான் ஆனதற்கு காரணம் என்ன? தீருவினுடைய அதிகாரி, தீர்வினுடைய ஆட்சியாளர் தாழ்மையா இருந்ததுனாலதான் ஞானம் வந்துச்சு. அந்த ஞானத்தை வைத்து பணம் சம்பாதித்து, நாலாம் வசனம் அதான் சொல்கிறது, நீ உன் ஞானத்தினால் உன் புத்தியினாலும் பொருள் சம்பாதித்து. அந்த ஞானத்தை வைத்து பொருளாதாரத்தை முன்னேற்றி கொண்டார்கள். பணம் நிறைய சேர்ந்த உடனே பெருமை வந்துச்சு. அதுதான் இந்த பெருமை தான் ஒரு பெரிய ஆபத்து. லூசிஃபரை குறித்து சொல்லும் போதும் பதினேழாம் வசனம், உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று. அவனும் பன்னெண்டாம் வசனம் சொல்கிறது, நீ ஞானத்தால் நிறைந்தவன். அவனும் ஞானம் நிறைந்த ஒருவனாகத்தான் லூசிஃபரும் இருந்தான். ஆனா பின்னால அவனுக்கு பெருமை வந்துருச்சு, தான் அழகை நினைச்சு. அதுவும் ஒரு ஆணுக்கு தன்னுடைய அழகை நினைச்சு, ஆண் என்று சொல்ல முடியாது, ஆண் என்று பெண் என்று சொல்ல முடியாது. தேவ தூதர்களை, தூதர்களுக்கு பாலினம் கிடையாது. ஒரு தேவதூதனுக்கே தன்னுடைய பெருமையை நினைச்சு அவனுக்கு பெருமை வந்துச்சு, விழுந்து போனான். மனுஷன் தீருவினுடைய ஆட்சியாளன் பணத்தை, இவ்வளவு பணம் என்கிட்ட இருக்கு, இவ்வளவு பொருளாதாரம் என்கிட்ட இருக்கு என்று அதை நினைத்து அவன் பெருமைப்பட்டு அவன் விழுந்து போனான். அதனால அழகு உள்ள எல்லாரும் பெருமை கொள்வார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. பணமுள்ள எல்லாரும் பெருமை கொள்வார்கள் என்று சொல்லவில்லை, வரவில்லை. யோபு பெரிய பணக்காரன், உலகமாக பணக்காரன், அவனுக்கு பெருமை இல்லை. யோசேப்பு அவ்வளவு அழகுள்ளவன். யோசேப்பு, தாவீது இவர்களெல்லாம் அழகிலே மிகச் சிறந்தவர்கள். அவர்களுக்கு அழகினாலே அவர்களுக்கு பெருமை வரவில்லை. ஆக அழகா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெருமை வரும், பணம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் பெருமை வந்துரும்னு நான் சொல்ல வரல. வாய்ப்பு இருக்கு, அந்த ஆபத்து இருக்கு.
அறிவு இருமாப்பை உண்டாக்கும் என்று கூட பார்க்கிறோம். ஆக பெருமை என்பது பணத்தாலும் வரலாம், அழகாலும் வரலாம், அறிவாலும் வரலாம், வேற எந்த ஒரு விஷயத்தாலும் வரலாம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஒரு வாகனத்தை பத்தி பெருமை வரலாம், எதை பற்றி வேணா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பெருமை ஆபத்து. அவ்வளவு ஞானம் உள்ளவர்கள், லூசிபர் ஞானத்தால் நிறைந்தவன், தீருவின் ஆட்சியாளன், தானியேலை விட ஞானவான். ஆனா அவங்களே பெருமையில விழுந்துட்டாங்கன்னா நாமெல்லாம் நிச்சயமா அந்த ஞானத்தை விட குறைந்த ஞானம் உள்ளவர்கள் தான். நிச்சயமா லூசிபருக்கு இருந்த ஞானத்தை விட, தீருவினுடைய ஆட்சியாளனுக்கு இருந்த ஞானத்தை விட நம்முடைய ஞானம் குறைந்ததுதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பெருமை வந்து விடாதபடி நாம் கவனமா இருக்கணும். அதனால அவரை குறித்தே அல்லாமல், சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றை குறித்தும் நான் பெருமை பாரா. ஆண்டவரை பத்தி நம்ம பெருமைப்படலாம், அவருடைய நாமத்தை பற்றி பெருமைப்படலாம். அவர் எனக்காக சிலுவையிலே காட்டின அன்பு, எனக்காக செய்த தியாகத்தை குறித்து பெருமைப்படலாம். ஆண்டவரை குறித்து, ஆண்டவருடைய காரியங்களை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டாது இருப்பேனாக அப்படின்னு பவுல் சொல்றான். நான் என்னை நான் உயர்த்தாதபடிக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறான். இன்றைக்கு செழிப்பை பற்றி, வெற்றி வாழ்க்கையை பற்றி நிறைய பேசுகிறார்கள். ஆனா அந்த பவுலே சொல்றான், என்னை நான் உயர்த்தாதபடிக்கு எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு பெருமை வந்து விடாதபடிக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டுல திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறான். அதை குறித்து சில சந்தர்ப்பங்கள்ல நான் விளக்கியிருக்கிறேன். அதனால அதுக்காக ஆண்டவர் அழகே தரமாட்டாரு, பணம் தரமாட்டாரு, அறிவு தரமாட்டார் என்று அல்ல. சிலருக்கு ஆண்டவருக்கு தெரியும், சிலருக்கு கொஞ்சம் அளவா கொடுப்பாரு, சிலருக்கு கொடுத்துட்டு ஒரு முள்ளை வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதை சமநிலைப்படுத்துவதற்காக, பெருமை வராம இருக்கிறதுக்காக. இது வேதத்திலே உள்ள விஷயத்தை தான் நான் பேசுகிறேன், பழமைவாதத்தை பேசவில்லை. வேதத்துல உள்ள விஷயம்தான் அது. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டுல உள்ள விஷயம்தான். ஆகினால நமக்கு எந்த விதத்திலும் பெருமை வந்து விடாதபடி, விழுந்து போகாதபடி கர்த்தர் நம்மை காப்பாராக. ஆமென்.